Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துகள். Wish you happy Christmas. இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே முதலாவது தேவ சபையை தேடுகிற பிள்ளையாக இருக்க வேண்டும். தேவனுக்கு ஆராதனை செய்கிற பிள்ளையாக நம்ம மாற வேண்டும். தேவன் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை பரிசுத்த லூக்கா எழுதின நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அவர் நம்மளுக்காக சாதாரணமாக சின்ன கிராமத்துல ஏழை தெச்சர் குடும்பத்துல அவர் பிறந்தார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, நட்சத்திரங்களை பேர் சொல்ல இருக்கிற கர்த்தர் எதுக்காக பிறக்க வேண்டும், எதுக்காக இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்றால், நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்று அவர் இந்த உலகத்துல அவர் பிறந்தார். தேவ பிள்ளைகளே, பிதாவாகிய தேவன் தன் குமாரனையே அவர் இந்த உலகத்துக்கு, மண் குலத்துக்கு கொடுத்தார். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே உன்னால முடிந்தது நாலு பேருக்கு உதவி செய்யுங்க. எத்தனையோ பேர் வந்து பிளாட்ஃபார்ம்ல படுத்து கொண்டு இருக்கிறாங்க. சரியான சாப்பாடு இல்லை, சரியான துணி இல்லை, பிளாங்கெட் இல்லை, நடுங்கி கொண்டு இருக்கிறாங்க இந்த குளிர் நேரத்துல. உன்னால முடிந்தது நாலு பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம நல்லா சாப்பிடணும், நம்ம நல்லா துணி போடணும், இது இல்லைங்க. முதலாவது நம்ம கிட்ட இருக்கிறது இன்னொருத்தர் கொடுக்கறது தான் ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் நாளிலே நீங்க செய்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். குடும்பத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை விசேஷிதமாக ஆசீர்வதித்து அவர் வழி நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினார் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.